வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். இன்னைக்கு உள்ள தலைமுறையில பல பேர் வந்து திருவிளையாடல் படத்தை வந்து தியேட்டர்ல பார்த்துருக்க மாட்டாங்க. சில பேர் வந்து அதை வந்து யூடியூப்ல பார்த்துருப்பீங்க, சேனல்ல பார்த்துருப்பீங்க. அதுல வந்து ஒரு காட்சி வந்து அந்த ஹேமநாத பாகவதர் அப்படின்னு ஒருத்தர் வருவார். வந்து இசையில தான் தான் ரொம்ப பெரிய கெட்டிக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. அவருடைய கர்வத்தை அடக்கிறதுக்காக வேண்டி பாண்டிய மன்னர் வந்து முதல்ல வந்து தன்னுடைய அவைக்கள ஆசான பாடல்களை எல்லாம் கேட்டுக்கிட்டாரு. அவருடைய கர்வத்தை அடக்கிறதுக்கு அவரோட போட்டி போடுங்க. அவர் சொல்றாரு, என்னோட போட்டி போட்டு உங்களை யாராவது ஜெயிச்சிட்டாங்கன்னா இது வரைக்கும் நான் அடைந்த பட்டம் பதவி எல்லாத்தையும் கொடுத்துட்றேன். அப்படி இல்லாமல் போச்சுன்னா பாண்டிய நாடு ஹேமநாத பாகவதன் இசைக்கு அடிமைன்னு எழுதி கொடுக்கணும். அதுக்கப்புறம் இந்த பாண்டிய நாட்டில் ஒரு புலவன் கூட வாயெடுத்து பாடக்கூடாதுன்னு TS Balaiah ரொம்ப அழகா பேசுவார். அந்த காலத்துல வாழ்ந்த பாண்டிய மன்னன் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து வரகுண பாண்டியன் அப்படின்னு சொல்லுவாங்க. திருவிளையாடல் படத்துல கூட ஒரு சிம்மாசனம் மாதிரி பெரிய இடத்துல அமர்ந்து விட்டு வரகுணா அப்படின்னு சொல்லி அவர் கூப்பிடுவார் TS Balaiah வந்து. இந்த வரகுணன் வந்து கோச்சடை கோமகனுக்கு அப்புறம் பட்டம் எய்தியவர். 9ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்துல வந்து ஆட்சி புரிந்தவர். பல்லவ மன்னருடைய வீறு குறைந்திருந்த காலத்தில் ஒரு 6-7வது நூற்றாண்டுல இருந்து பல்லவ மன்னர்கள் வந்து ஒரு 3 நூற்றாண்டுகளாக தமிழகத்தை ஆண்டு கொண்டிருந்தார்கள். சோழர்கள் அந்நியார் அவங்களுக்கு கீழே ஒரு சிற்றரசா இருந்தாங்க. பாண்டிய நாட்டை பலமுறை அவர்கள் தோற்கடித்திருக்கிறார்கள். திருப்புறம்பயங்கிற ஊர்ல அபராஜிதவர்மன்கிறவன் வந்து நெடுமாறனை தோற்கடிச்சது பெரிய சரித்திர நிகழ்வுக்கு காரணமா இருந்தது. ஆனா அவருடைய திறன் குறைந்திருந்த காலத்துல தந்திவர்மன் அப்படிங்கிற பல்லவன்ட்ட இருந்து சோழ நாட்டை கைப்பற்றி ஆண்டவர் வரகுணன் அப்படிங்கிறது வந்து சரித்திர சொல்லப்படுகிறதா ராபி சேதுப்பிள்ளை அவர்கள் சொல்லியிருக்காரு. திருச்சிராப்பள்ளிக்கு பக்கத்துல வரகநேரி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. வரகுணன் ஏரி என்ற பெயரே வரகநேரி அப்படின்னு மருவிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து இன்னொன்று ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு இன்ஃபர்மேஷன், திருநெல்வேலியில சேரவன் மாதேவி அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்கு. சேரனுடைய பட்டத்தரசியோ சேரனுடைய மகளோ சேரனுடைய தாயோ அவங்க பேர் எதுக்கு பாண்டிய நாட்டில் இருக்கணும் அப்படின்னு கேட்டா, வரகுணவர்மனுக்கு அப்புறம் அவருடைய தம்பி பராந்தக பாண்டியன் அவர் வந்து பட்டம் எய்தினார். வீரநாராயணன் என்னும் விருது பெயர் கொண்ட அந்த மாமன்னன் இயற்றிய அறங்களும் நிகழ்த்திய போர்களும் பிறவும் சின்னமனூர் செப்பேடு அப்படிங்கிற செப்பேட்டிலிருந்து நமக்கு கிடைக்கப்படுது. வானவன் மாதேவி என்னும் சேரர்குல மங்கை அவருடைய மனைவியாக பட்டத்தரசியாக இருந்தார். நெல்லை நாட்டில் உள்ள சேரமாதேவி என்று இன்று நாம் கூறுகின்ற சேரவன் மாதேவி அம்மங்கையின் பெயரால் அமைந்த ஊர் அப்படிங்கிறது வந்து வரலாறு. இதுக்கு அடுத்து ஒரு பாண்டியர் இருந்தார், வீரபாண்டியன் அவருக்கு பேர். அந்த வீரபாண்டியன், நீங்க சமீப காலத்துல பொன்னியின் செல்வன் பார்ட் 1 வந்ததே, அதுல வந்து ஆதித்த கரிகாலன் வந்து நோயுற்று கிடக்கிற வீரபாண்டியன் தலையை கொய்து விட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு காட்சி வரும். அந்த வீரபாண்டியன் மேல அவர் அவ்வளவு தூரம் வன்மம் கொண்டிருந்தது காரணம், உத்தமசீலி அப்படிங்கிற பேர்ல இருந்த ஆதித்த கரிகாலனுடைய சிற்றப்பனை, சுந்தர சோழருடைய தம்பி உத்தமசீலியை இவர் வந்து போர்க்களத்துல வந்து கொன்னு போட்டாரு. அதுக்கு பழி வாங்குறதுக்காகத்தான் அவர் வந்து ஆதித்த கரிகாலன் வந்து இது மாதிரி இவர் மேல படையெடுத்ததோடு மட்டும் இல்லாம அவருடைய தலையை கொய்து தஞ்சை மாநகரில் உள்ள கோட்டை வாசல்ல வந்து அதை இருத்தி வச்சு, இது கொஞ்சம் கொடுமையான கொடூரமான ஒரு செயல். ஆனால் அப்படிப்பட்ட செயல்களும் தமிழகத்தில் நடந்திருக்கின்றன அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியுது. இப்போ இந்த வீரபாண்டியன் வந்து 10வது நூற்றாண்டின் தொடக்கத்தில் பராந்தக சோழ பாண்டிய மன்னன் இருமுறை வென்று அவன் தலைநகராக மதுரையை கைப்பற்றியவர்கள் சோழர்கள். அப்போ பதங்குலைந்த பாண்டியன் மூன்றாம் ராஜசிம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவருடைய மைந்தன் தான் வீரபாண்டியன். அவர் வந்து சோழரை வென்று வசதி தீர்ப்பதற்கு காலம் பார்த்திருந்தார். அதற்கேற்ற வாய்ப்பும் வந்ததுன்னு ஒண்ணு வடபுலத்து வேந்தன் ஒருவன் சோழ நாட்டின் மீது படையெடுத்து குழப்பம் விளைவித்த சமயத்தில் இவர் சோழ நாட்டின் மேல போய் படையெடுத்து அந்த போர்க்களத்துல உத்தமசீலி என்ற சோழன் ஒருவனை கொன்று புகழ் பெற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அந்த வெற்றியின் காரணமாக சோழ அந்தகன், சோழாந்தகன் அப்படிங்கிற பேர் வந்து அவருக்கு வந்து கிடைச்சது. மதுரை நகருக்கு பக்கத்துல உள்ள சோழாந்தக சதுர்வேதி மங்கலம் அப்படிங்கிற ஊர் வந்து அவருடைய பெயர் தாங்கி நிலவுகிறது. சோழாந்தகன் என்பது சோழவந்தான் என்று மருவிற்று அப்படிங்கிறது வரலாறு. இப்படி பாண்டியர்கள் பல பேர் வந்து தங்களுடைய மன்னர்களுடைய பெயர்கள் அவர்கள் சாதித்த சாதனைகளின் காரணமாக, சாதனைகள் என்று மக்களால் கருதப்பட்ட செயல்களின் காரணமாக, இப்போ உத்தமசீலி அவருக்கு ஒன்று அதே மாதிரி தான் கொடுமை பண்ணாரு அப்படின்னு சொல்றாங்க, அவருடைய தலையை கொய்து விட்டார்னு. அதனாலதான் வீரபாண்டியன் தலையை கொய்தார் ஆதித்த கரிகாலன்னு சொல்றாங்க. இது அந்த காலத்துல வீரமாக கருதப்பட்டிருக்கலாம். ஆனால் வீரத்திற்கும் வீரத்தை தாண்டி காட்டப்படுகின்ற கொடூரத்திற்கும் வேறுபாடு உண்டு. அந்த காலத்தில் அந்த வேறுபாடு சில சமயங்களில் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இதை ஒரு பெருமையாக கருதி அந்த மன்னனுடைய பெயரையே வச்சிருந்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அடுத்து மீண்டும் தொடர்கதையாக மன்னர்களுடைய பெயர்கள் எப்படி வைக்கப்பட்டன என்பதனை காண்போம் என்று சொல்லி இந்த நாளை முடித்து தொடர்வோம். நன்றி, வணக்கம்.